பூனையின் கண்ணை மறைத்து திரும்பி வராது காட்டில் விடுவது போன்று பெண்ணை வெளி உலகம் தெரியாது வீட்டினுள் அடைத்து வைத்து பின்பு ஒருவரின் கையில் பிடித்து கொடுத்து விடுவர். இதற்கு முன்பு இவர்கள் ஒருவரையொருவர் கண்ணால் கூட கண்டிருக்க
மாட்டார்கள். அவ்வன்புக்குரியவரோடு ஒரு வார்த்தை பேசியும் இருக்க மாட்டார்கள். எத்தார்கள் அவ்வன்புக்குரியவரோடு ஒரு வார்த்தை பேசியும் இருக்க மாட்டார்கள்.
எப்படி எல்லாம்
தம் வாழ்வு பற்றி கனவு கண்டவர்கள்.
எப்படி எல்லாம்
தம் வாழ்வு பற்றி கனவு கண்டவர்கள்.
எண்ணி இருந்தவர்கள் இந்நிலை கண்டு சோர்வடைவார்கள். பெண்கள் இப்பாதகச் செயலுக்கு என்ன செய்ய முடியும்?
பசுமையான கிளியே கூறுவாயாக, பசுமையான கிளியே கூறுவாயாக, பசுமையான கிளியே கூறுவாயாக, பசுமையான கிளியே கூறுவாயாக. எப்படி?